இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சாதம் செய்வது எப்படி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பட்டை, ஒரு இலை, அரை டீஸ்பூன் சோம்பு, இது மூணும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கட் பண்ணி வச்ச 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே 4 தக்காளி கட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் நான் சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். 2 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்த உடனே அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்லோவாக கலந்து விடுங்க. கலந்து விட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அதை சர்வ் பண்ணிடலாம். பிடிச்சிருந்தா இந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.